நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 29 மார்ச் 2025. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது சனிக்கிழமை, சுக்லபக்ஷ பிரதமை, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு 9:44க்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாற்றம் பெறுகிறார். இப்படி மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுர் ராசியையும் பார்த்து அருளி செய்வார். கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் அவர் மீனராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ உங்களுக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். துளாராசி அன்பர்களுக்கு நீங்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். உங்களுடைய சுகஸ்தானாதிபதி பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோக ஸ்தானமான 6ஆம் ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இப்படி மாறக்கூடிய சனி பகவான் உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், அயன சயன போக விரய ஸ்தானம் இவற்றை பார்த்து அருளி செய்கிறார். ரெண்டாம் இடத்தை ஒரு நாளாக பார்த்துட்டு இருந்தார். 5ல் உட்காந்துட்டு பாப்பா துளாராசிக்காரர்களுக்கு 12/5/2012 ஆரம்பித்த பிரச்சனைங்க இப்போதான் விடிவு காலமே வரப்போகிறது. இந்த 12 ராசிக்காரர்களில் மிகப்பெரிய அனுகூலத்தை பெறுபவர்கள், மிகப்பெரிய மாற்றத்தை பெறுபவர்கள், ஒரு யோகத்தை பெறுபவர்கள் யாருன்னா துளாராசி தான்.
நீங்கள் துலா ராசியாக இருந்தாலும் சரி அல்லது துலா லக்னமாக இருந்தாலும் சரி, இது உங்களுக்கான நேரம். இது உங்களுக்கான ஒரு நேரம். பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வரப்போகிறது. அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்துமே விலகும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும். ரொம்ப சிறப்பாக இருக்குது துளாராசிக்கு. மெயினாக இந்த பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு ஸ்ட்ரெஸ், 100 கோடி ரூபாய் உங்களுக்கு கடன் இருந்தாலும் சரிங்க, கடன் அடையக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்தாச்சு. அதை மாதிரி பணவரவு, தனவரவு அதுக்கெல்லாம் குறைவே இருக்காது. ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு இந்த நேரமானது போய்கிட்டு இருக்குது. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்தை நம்மளால் கண்டிப்பாக முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும், நிச்சயமான முறையில் வந்து சேரும். இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகுங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில் நான்லாம் ஒரு அடி நிலம் கூட வாங்கலை அப்படின்னு நினச்சவங்களுக்கு இனிமேல் நிச்சயமான முறையில் வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு நிச்சயமான முறையில் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். அது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, அவதூறு வழக்காக இருந்தாலும் சரி, அல்லது இடம் சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அவதூறு சம்பந்தமான விஷயங்கள், வழக்குகள் அனைத்திலும் நமக்கு சாதகமான தீர்ப்புகள் அப்படிங்கிறது வரும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், அது மாதிரி உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்பவே அனுகூலத்தை, நல்ல ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை வழங்க போகிறது. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெற போகிறது. ஒரு மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக உங்களுக்கு எல்லாமே நடக்க போகிறது. தொழில் உத்தியோகத்தில் இவ்வளவு நாளாக நம்ம உழைச்சிட்டு இருந்தோம், உழைச்சிட்டு இருந்தோம், உழைச்சிட்டு இருந்தோம், எவ்வளவோ உழைச்சிட்டு இருந்தோம். இனிமே அதில் உங்களுக்கு ஒரு நல்ல பீரியட் கண்டிப்பான முறையில் வரப்போகிறது. புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலோடு சேர்த்து இந்த தொழிலையும் தாராளமான முறையில் நாம் செய்யலாம். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த உத்தியோகத்தை விட்டுட்டு புது உத்தியோகம் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு இறங்கினவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான சம்பளத்தோட ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், ஒரு வேலை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் சுப்பீரியர்ஸுக்கும் இடையில இருந்து வந்த சில சிக்கல்கள், சில குழப்பங்கள் அனைத்திலுமே ஒரு தீர்வு என்பது கிடைக்கும்.
வெளிநாடு வாய்ப்புகள் நிச்சயமான முறையில் நமக்கு கைகூடி வரும். பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மனசில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் குடும்பத்தில், இது மாதிரி இது எல்லாமே நீங்க பெறுவீர்கள். ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உழைப்பை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். அனைத்து காரியத்திலும் அனுகூலங்கள், ஒரு ஏற்றங்கள், ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக துளாராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த நமக்கு இந்த ராகு கேதுவினுடைய மாற்றத்தினாலும் சரி, குரு பெயர்ச்சியினுடைய மாற்றத்தினாலும் சரி, அந்த பணம் சம்பந்தமான விஷயத்தில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத நாம் வந்து பார்க்கணும். ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பொதுவாக இது வந்து இந்த துளாராசிக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு பல காரியத்திலும் ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய முன்னேற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம் வந்து நம்பலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். கிட்டத்தட்ட 18 வருஷம் கழித்து நம்முடைய நட்சத்திரநாதன் ராகு 5ஆம் இடத்துக்கு வரார், நட்பு வீட்டுக்கு வரார், நம்முடைய ராசிக்கு திருகோணத்துக்கு வரார். ரொம்பவே அனுகூலம், ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுக்கு நிறைவான அற்புதமான ஒரு பலன்கள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷமான தருணங்கள், ஒரு ஃபங்க்ஷன்ஸ், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்க போகிறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில் விலகும். பொதுவாக துளாராசிக்காரர்களை பொறுத்த மட்டில் இந்த சனி பெயர்ச்சியில் நரசிம்மர் வழிபாடு, அது எந்த நரசிம்மராக வேணாலும் இருக்கலாம். யோக நரசிம்மராக இருக்கலாம், உக்ர நரசிம்மராக இருக்கலாம், எந்த நரசிம்மர்னாலும் சரி, லக்ஷ்மி நரசிம்மராக இருக்கலாம். நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு நல்ல பரிகாரம். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை துளாராசிக்காரர்களுக்கு வீடு, மண்மனை யோகங்கள், நல்ல மாற்றங்கள், வேலையில் தொழிலில் ஒரு நல்ல ஒரு ஏற்றங்கள், இது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. கடன் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தையுமே ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு வரப்போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.